கள்ளர்களுக்கு காணி கிடையாது, அதாவது நிலம் கிடையாது. அவர்கள் வந்து நாடோடிகள். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளாளர்களிடம் வந்து நிலத்தை வந்து பறிச்சுக்கிட்டாங்க. வெள்ளாளர்கள் வந்து அவங்க நிலம் தானமாக கொடுத்தாங்க. இல்லை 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 இல்லை, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மதேயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு ஆக்கிரமிச்சாங்க. இந்த மாதிரி பல புனைவு கதைகள், பல கதைகளை மையமிட்டு நிறைய புத்தகங்கள் வந்துருச்சு. ஆனால் ஒரு அரசாண்ட வம்சம், ஒரு நாடாழ்வாராக இருந்த வம்சம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து காணி இல்லாமல் நிலம் இல்லாமல் இருந்திருப்பாங்க? அவங்க உண்மையிலே இருந்துச்சா? அந்த காணி நிலத்துக்கு என்ன பேர் வச்சாங்க? இவங்க பாண்டிய காலத்திலே காணி இருந்துச்சா? சோழர் காலத்துல இவங்களுக்கு காணி இருந்துச்சா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளோட ஆதாரத்தின் அடிப்படையில், கல்வெட்டுகளின் அடிப்படையில் நாம இன்னைக்கு பார்க்கலாம் கள்ளர்களும் கள்ளர் காணிகளும் அப்படின்னு சொல்லி. நான் உங்கள் ஏழுகோட்டை நாட்டை சேர்ந்த சோழபாண்டியன். ஒரு முதுபெரும் தொல்குடி, ஒரு தமிழ் இனக்குழுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த இனமாக கல்வெட்டுகளின் அடிப்படையிலும் சரி, மானுடவியல் அடிப்படையிலும் சரி, அனைத்திலுமே மூத்த குடியாக இருக்கிற இந்த கள்ளர் சமூக மக்களை நிறைய எழுத்தாளர்கள், உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா நடன காசிநாதன் உள்ளிட்ட வந்து இந்த தொல்லியல் துறை கோமாளிகள் வந்து நிறைய கற்பனை கதைகளை வந்து எழுதி விட்டுருக்காங்க. அதாவது இவங்களுக்கு நிலம் கிடையாது, இவங்க அதாவது இன்னைக்கு காலகட்டத்தில் நீங்கள் தஞ்சை பகுதியிலே போனாலும் சரி, மதுரைக்கு வந்தாலும் சரி, திருச்சி மண்டலம், சிவகங்கை, இனி எந்த பகுதியில் போனாலும் கள்ளர்கள் வந்து நிறைய இடத்துல வந்து நிலக்கிழார்களாக வந்து இருக்காங்க. இந்த நிலங்கள் எல்லாமே வந்து இவங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொல்லி வந்து இவங்க போலியா கற்பனையா நிறைய கதைகள் எழுதி வச்சிருக்காங்க. கார்காத்த வெள்ளாளரை வந்து விரட்டி விட்டு அங்கே குடியேறினாங்க, வெள்ளாளர்களிடமிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தை பறித்து கொண்டாங்க, பிராமணர்களிடமிருந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நிலத்தை பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கற்பனைகளை வந்து எழுதியிருக்காங்க. ஆனால் நம்ம கல்வெட்டுகளில் வந்து இந்த சமுதாயத்தோட காணி நிலங்களை பற்றி என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்றத வந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட வந்து இன்னைய காலகட்டத்தில் ஒரு 900 வருஷத்துக்கு முன்பாக, ஏறக்குறைய 1000 வருடங்களுக்கு முன்பாகவே கள்ளப்பற்று, 1200 வருடங்களுக்கு முன்னாடி கள்ளப்பற்று இராணுவ கள்ளர்களுடைய இராணுவ குடியிருப்பு அப்படின்னு சொல்லியே வந்து நிறைய இருக்கு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா அது இராணுவ குடியிருப்பாக இருந்தாலும் தனிப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காணி நிலமா விவசாயம் செய்யக்கூடிய பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வீர சுந்தரபாண்டி தேவர் காலத்தில், பாண்டிய மன்னராகிய வீர சுந்தரபாண்டி தேவர் காலத்தில் ஒரு நில விற்பனை வந்து நடைபெறுகிறது. வீர சுந்தரபாண்டிய தேவர் காலம், பாண்டிய மன்னர், கிபி 1222ஆம் வருடம் திருமயம், இன்னைக்கு இருக்க திருமயம் வட்டத்துல உள்ள முட்டத்தாரான திருத்தியூர் முட்டத்தாரான ஒரு கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு இருக்கு. இது வந்து ஒரு நில விற்பனை கல்வெட்டு. இந்த திருத்தியூர் முட்டம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 24 கிராமங்களை வந்து உள்ளடக்கிய ஒரு பகுதி. இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வண்டாங்குடி அப்படின்னு சொல்ற ஒரு கிராமத்தை வந்து பார்த்தீங்கன்னா தில்லை கூத்த நாயகன் ஒருத்தர் வந்து வண்டாங்குடி கள்ளரிடமிருந்து அந்த நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறாப்புல.
அப்ப இந்த வண்டாங்குடி பகுதின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருத்தீர் முட்டத்துல வரனால இந்த கள்ளர் சமூக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருத்தீர் முட்டத்துக்கு உண்டான அனைத்து நிலப்பகுதியும் அவங்க கையில இருந்திருக்கு. அவர்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தில்லை நாயகன் கூத்தன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலை பிரமாணம் வந்து நடக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்க கோவிலே வந்து கல்வெட்டாகவே இருக்கு. ஆக ஒரு மிகப்பெரிய ஒரு காணி நிலத்துக்கு ஒரு நில உடைமையாளராகவும் நிலக்கிழாராகவும் அந்த இடத்துல கள்ளர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்கன்றது இந்த கல்வெட்டு மூலமா வந்து நம்ம அறிஞ்சு கொள்ளலாம். ரெண்டாவது, இந்த கல்வெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சாட்சியாக யார் கையெழுத்து போறாங்கன்னா கல்வாயில் நாடாழ்வான். ஏற்கனவே புதுக்கோட்டை பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா நாடாழ்வான்ற பட்டமானது கள்ளர்களுக்கு உண்டானதுன்னு சொல்லி வந்து நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. அதலையூர் நாடாழ்வான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்திருக்காப்புல, இந்த கல்வாயில் நாடாழ்வான் இருந்திருக்காங்க. அதே மாதிரி ராஜேந்திர சோழமங்கலத்து நாடாழ்வான் ஒருத்தர் இருந்திருக்காப்புல, ராஜராஜ சோழமங்கல நாடாழ்வான் ஒருத்தர் இருந்திருக்காப்புல, குலோத்துங்க சோழ நாடாழ்வான்னு சொல்லி ஒவ்வொரு சோழ மன்னர் காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாடாழ்வாராக இவங்க வந்து பணியாற்றிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கல்வாயில் நாடாழ்வார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கள்ளர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதை சாட்சி கையெழுத்து ஒப்பம் வந்து விட்டுருக்காப்புல. ஸோ இது ஒரு கல்வெட்டு. இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இங்க இருக்க திருப்பத்தூர் பக்கத்துல இருக்கிற அழகாபுரின்னு சொல்லி ஒரு ஊர் ஒன்று இருக்கு. அங்க ஒரு சிவன் கோயில் இருக்கு. அந்த கோவில்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளர் காணின்னு சொல்லி இருக்கு. இதுலயாவது வண்டாங்குடி கள்ளர்களிடம் வந்து இந்த நிலத்தை வாங்கினான்னு சொல்லி இருக்கு. ஆனா அந்த கல்வெட்டானது வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாவே கோவில் நிலமும் கள்ளர் காணியும் நீங்களாக அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு வாசகம் இருக்கு. அது எந்த வருடம்னா கிபி 1228 ஸ்ரீ சுந்தரபாண்டி தேவர் காலத்துல, பாண்டி மன்னராகிய ஸ்ரீ சுந்தரபாண்டி தேவர் காலத்துல அழகாபுரியில் இருக்கிற சிவன் கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னா கிளிப்பற்றுடையான் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு அரசு அதிகாரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பகுதியை சேர்ந்த நிலங்களை எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து விலை பிரமாணம் வந்து பண்ணிக்கிறாப்புல. அப்ப விலை பிரமாணம் பண்றப்ப அந்த இடத்துல மார்க் பண்றாங்க, இந்த நிலங்கள்லாம் வந்து இவர் வந்து விலைக்கு வாங்குறான்னு சொல்லிட்டு. அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க கோயிலுக்கு நிலங்கள் இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா வந்து கோவில் நிலங்கள். அந்த கோவில் நிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா விலை பிரமாணம் செய்ய முடியாது சேர சோழ பாண்டியர் ஆட்சி காலத்துல. அப்படி இருக்கப்ப என்ன பண்றாங்கன்னா கல்வெட்டுல வந்து இந்த ஊர் பகுதியை மென்ஷன் பண்ணி கோவில் நிலமும் கள்ளர் காணியும் நீங்களாக அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா விலை பிரமாணம் நடக்குது. ஆக ஒரு கோவில் நிலத்துக்கு ஈக்குவலா வந்து பாத்தீங்கன்னா வந்து கள்ளர் காணிகள் வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பிரம்மதேவம் கூட வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த நிலங்களை உடைக்கப்பட்டு அந்த நிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா விற்பனை செய்யப்பட்டிருக்கு, அரசு கையகப்படுத்தியிருக்கு. ஆனா கோவில் நிலங்களை மட்டும் எந்த காலத்தையும் அதை பண்ணது கிடையாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கோவில் நிலமும் கள்ளர்காணியும் நீங்களாக அப்படின்னு சொல்லி தெளிவா வந்து பாத்தீங்கன்னா வந்து கல்வெட்டுல கொடுத்திருக்காப்புல ஸ்ரீ சுந்தரபாண்டி தேவர். ரெண்டாவது, இதுல வந்து சாட்சி கையெழுத்தொப்பமா கிட்டத்தட்ட 5 கள்ளர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து கையெழுத்து போடுறாங்க. அதலையூர் நாடாழ்வார், சூறைக்குடி தொண்டைமான் எனப்படுகின்ற அதலையூர் நாடாழ்வார் இன்னைக்கு அவங்க வாரிசுதாரர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர்லயே வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த ஊர் மீனாட்சி அம்மன் கோயிலே வந்து பாத்தீங்கன்னா அவங்க முதல் மரியாதை வாங்குறாங்க. அரண்மனை காலாங்கின்னு சொல்லி வாங்குறாங்க. அந்த பகுதியில் இருக்கிற 21 கிராமத்திலேயே வந்து அவங்க முதல் மரியாதை வாங்குறாங்க. ஸோ அந்த அதலையூர் நாடாழ்வான் முனையத்தரையர். முனையத்தரையர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈசநாட்டு கள்ளர்களோட மிக ஆகச்சிறந்த ஒரு பட்டமாக இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற பொது அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் வந்து பார்த்தீங்கன்னா இதே முனையத்தரையர் பட்டம் கொண்டவர் தான். அந்த பட்டத்தில் வந்து ஒருத்தர் கையெழுத்து போட்டிருக்காப்புல. அதே மாதிரி வந்து வாதராஜன் சொல்லி ஒருத்தர் வந்து கையெழுத்து போட்டிருக்காப்புல. விழுப்பரையர், விழுப்பரையர் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளன் விழுப்பரையர்னு சொல்லியே வந்து கல்வெட்டு இருக்கு. ஸோ விழுப்பரையர் வந்து கையெழுத்து போட்டிருக்காப்புல. இந்த மாதிரி சாட்சி ஒப்பங்கள் எல்லாமே கள்ளர்களே கையெழுத்து போட்டிருக்காங்க. அன்னைக்கு இருந்த வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியனோட அரசு அதிகாரிகள் வந்து இவங்க இருந்திருக்காங்க. ஆக மிக தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நில உடைமை சமூகமாக வந்து பார்த்தீங்கன்னா அது காட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி அடுத்த 1232ஆம் வருஷம் அதே ஸ்ரீ சுந்தரபாண்டிய தேவர் காலத்துல அதே கோவில்ல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 வருடங்கள் கேப்ல வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு விலைப்பிரமாணம் நடக்குது. ஒரு 4 வருடங்கள் கழிச்சு வந்து நடக்குது. அதுவும் இதே மாதிரிதான் கோவில் நிலங்களும் கள்ளர் காணியும் நீங்களாக அப்படின்னு சொல்லி தெளிவா வந்து குறிக்கப்பட்டிருக்கு. ஆக புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ புதுக்கோட்டை தொண்டைமான் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இவங்க நிலங்கள் வந்துச்சு, இவங்க வந்து கார்காத்த வேளாளர் வந்து துரத்திட்டாங்க, நிறைய கதைகள் இருக்கு. இந்த கதைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுக்குநூறா உடைச்சிருச்சு. நம்மளுக்கு கிடைத்தது இந்த 3 கல்வெட்டுகள், கிடைக்காதது எத்தனை ஆயிரம் கல்வெட்டுகளோ. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தின் மீது இருக்கிற அந்த ஆளுமைகளை பிடிக்காத இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட்ட கட்டுக்கதைகள் அனைத்துமே இந்த 3 கல்வெட்டுகள், ஸ்ரீ சுந்தரபாண்டிய தேவரும் ஸ்ரீ வீர சுந்தரபாண்டிய தேவர் காலத்துல ஏற்பட்ட இந்த கல்வெட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா சுக்குநூறா உடைக்கப்பட்டிருக்கு. ஆக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காண்டி வந்து நிலங்களை வந்து மற்றவங்கள்ட்ட பிடுங்கப்பட வேண்டிய அவசியம் என்ன? சோழ மன்னர்கள்ட்டையும் சரி, பாண்டிய மன்னர்கள்ட்டையும் சரி, பல்லவர்கள்ட்டையும் சரி, பல்லவராயர் பிற்காலத்தில் பல்லவராயர்களாகவும், பிற்காலத்தில் அறந்தாங்கி தொண்டைமானாகவும், பிற்காலத்தில் சூரைக்குடி தொண்டைமானாகவும், பிற்காலத்தில் பெரம்பூர் கடலூர் ராஜாக்களாகவும், பிற்காலத்தில் புதுக்கோட்டை தொண்டைமானாகவும், பிற்காலத்தில் கப்பலூர் தொண்டைமானாகவும் இருக்கப்பட்ட ஒரு அரசாண்ட வந்து இந்த மன்னர்கள் எதற்காக அவங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட போய் நிலத்தை பிடுங்க வேண்டிய அவசியம் இருக்கு? அவங்க அந்த மன்னர்களுடைய மண்ணின் மைந்தர்கள், இந்த சாயில் ஆஃப் the Sun, அவங்க ஏன் எடுக்க வேண்டியது இருக்கு? அதுக்குண்டான இவர் எழுதிய கட்டுக்கதைகளை உடைக்கின்ற விதமாக தான் இந்த 3 கல்வெட்டு திகழுது. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.